வணக்கம் நண்பர்களே, masters desk வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த வாரத்தில் வந்து நுழைவுத் தேர்வுகள் தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வந்து இந்தியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த +2 முடிச்சதுக்கு அப்புறமா எழுதுறதுக்காக வந்து நடக்கிற நுழைவுத் தேர்வுகள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிட்டத்தட்ட வந்து 90 வகைக்கும் மேற்பட்ட என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. அதே மாதிரி வேர்ல்டு லெவல்லையும் வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் பற்றி மாணவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த பகுதியை வந்து ஆரம்பிக்கிறோம். நுழைவுத் தேர்வுகள் தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு வாரமும் இது குறித்த வீடியோஸ் வந்து இடம்பெறும். வெவ்வேறு விதமான நுழைவுத் தேர்வுகள், அந்த நுழைவுத் தேர்வுகள் எப்படி எழுதணும், அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அந்த நுழைவுத் தேர்வு வந்து எதுக்காக எழுதணும், அதோட எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும், ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து விரிவாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த சீரீஸ் ஆரம்பிக்கிறோம். அந்த வகையில் இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து JEE ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். Joint entrance examination JEE. இந்த எக்ஸாம் வந்து எப்படி எழுதணும், இதோட முக்கியமான டாபிக்ஸ், இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன முக்கியமான டாபிக்ஸ் இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ JEE அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொதுவாக வந்து பேச்சுலர்ஸ் இன்ஜினியரிங் டிகிரி மாணவர் சேர்க்கைக்காக நடத்தப்படும் ஒரு நம்ம இந்தியாவில் வந்து தேசிய அளவிலான ஒரு முக்கியமான தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. ஸோ இந்த எக்ஸாம் எழுதுனோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து BE, BTech, BArch, B design, B plan இது போன்ற பேச்சுலர்ஸ் டிகிரி. அதே மாதிரி வந்து இந்த டியூவல் டிகிரி ப்ரோக்ராம்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, MTech, MBA dual degree programs. அதுக்கப்புறம் வந்து இன்டெகிரேட்டட் masters டிகிரி ப்ரோக்ராம்ஸ், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு வந்து இந்த நுழைவுத் தேர்வு வந்து எழுதணும், அவசியம் எழுதணும். எந்தெந்த இன்ஸ்டியூட்ஸ்க்கு வந்து இதை சேரலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் JEE pass பண்ணீங்க அப்படின்னா வந்து NIT, IIT, IIIT, central government aided educational institutions, various government and private educational institutions, இந்த மாதிரி முக்கியமான ஒரு டாப் லெவல் இந்தியாவில் உள்ள டாப் லெவல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வந்து JEE வந்து எழுதி பாஸ் பண்ணணும். பொதுவாக இந்த JEE exam வந்து யார் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி NTA அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய அரசோட கல்வி அமைச்சகத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு வந்து இது. இவங்க தான் வந்து இந்த தேர்வினை வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த JEE exam வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு ஸ்டேஜஸ்ல வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மெயின் எக்ஸாம் சொல்லுவாங்க, அடுத்து வந்து அட்வான்ஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் JEE main exam எழுதி பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து JEE அட்வான்ஸ்டில் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியுங்க. இதில் வந்து செலக்ட் பண்ணணும். JEE main எழுதி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா JEE advance வந்து எழுதலாம். பொதுவாக இந்த NIT, IIT இப்படிங்கிற இந்த கல்வி நிறுவனங்களை வந்து நீங்கள் வந்து JEE மெயினில் எடுக்கிற மார்க்கை வச்சே வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்குங்க. வேற IIT இந்த மாதிரியான ஒரு டாப் லெவலில் அந்த யூனிவர்சிட்டிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து JEE advanced அதில் நீங்கள் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்கும், இடம் கிடைக்கும். ஸோ பொதுவாக வந்து இந்த JEE exam எழுதுறதுக்காக என்ன தகுதிகள் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து 12ஆம் வகுப்புல வந்து மேத்ஸு, ஃபிசிக்ஸ் இது ரெண்டும் வந்து கம்பல்சரி. மேத்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் வந்து கம்பல்சரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து chemistry, biology, biotechnology, technical vocational subject இதில் ஏதாவது ஒன்று வந்து படிச்சிருக்கணும். குறைஞ்சது வந்து 75% மதிப்பெண்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து முதல் கண்டிஷனுங்க. ஸோ மேத்தமெட்டிக்ஸு, ஃபிசிக்ஸ் கம்பல்சரி. அதுக்கப்புறம் வந்து either chemistry or biology or biotechnology or technical vocational subject இது வந்து படிச்சிருக்கணும். 75% மார்க்ஸ் இருக்கணும். வேற எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தாங்க அப்படின்னா வந்து 65% இருந்தாலே வந்து போதும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கான பேசிக் தகுதிங்க. அதுக்கப்புறம் இந்த தேர்வு வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக வந்து வருஷத்துக்கு வந்து 2 டைம் வந்து JEE main exam நடக்குங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா பொதுவாக வந்து இந்த நுழைவுத் தேர்வுலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு எக்ஸாம் தான் இயர்லி ஒன்ஸ் தான் வந்து கண்டக்ட் ஆகும். பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வருஷத்துக்கு 2 டைம் வந்து JEE main exam வந்து நடக்கும். இந்த 2 எக்ஸாமில் நீங்கள் எந்த எக்ஸாமில் அதிக மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க்கை நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து JEE advance வந்து எழுத முடியும். இந்த 2 எக்ஸாம் எழுதுறீங்க, 2 எக்ஸாம்ல எந்த எக்ஸாம்ல அதிக மார்க் எழுதுறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து JEE advance எழுதுறதுக்கு தகுதி கிடைக்குங்க. பொதுவாக நீங்கள் +2 முடிச்சதுல இருந்து 3 வருஷத்துக்கு வந்து இந்த தேர்வு வந்து எழுத முடியும். 3 வருஷம் வரைக்கும் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது, அதுக்கு மேலே எழுத முடியாது. பொதுவாக வந்து எப்போ ஃபஸ்ட்டு சான்ஸ் வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஃபஸ்ட்டு சான்ஸ் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் வந்து விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும். ஜனவரி லாஸ்ட் வீக்கில் வந்து எக்ஸாம் வருங்க. பிப்ரவரியில் வந்து இதுக்கான ரிசல்ட் வந்து வந்துடும். செகண்ட் சான்ஸ் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்கில் வந்து எக்ஸாம் நடக்கும். ஏப்ரல் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும். இது மாதிரி 2 சான்ஸ் இருக்கும். ஒரு வருஷத்தில் வந்து 2 சான்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த JEE main exam வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 2 பேப்பர் இருக்கும். JEE main exam வந்து 2 பேப்பர் இருக்கும். நீங்கள் BE BTech படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வந்து பேப்பர் 1 எழுதணும். பிஆர்க்கு பி பிளான் இதுக்கு வந்து பேப்பர் 2 வந்து எழுதணுங்க. ஸோ பொதுவாக BE BTech அந்த இதுக்கான பேப்பர் 1ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த 3 சப்ஜெக்ட்ல இருந்தால் வந்து கொஸ்டின் கேட்கப்படும். மொத்தம் வந்து 300 மதிப்பெண்களுக்கான தேர்வு இது. மொத்தம் வந்து 90 கேள்விகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறது வந்து தகவலுங்க. ஸோ இதோட எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடு தான், கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இந்த 3 சப்ஜெக்ட்ஸ் தான் இருக்கும். டியூரேஷன் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 3 ஹவர்ஸுங்க, 180 மினிட்ஸ். வேற PWD கேண்டிடேட்ஸாக இருந்தால் 4 ஹவர்ஸ் வந்து கிடைக்கும். கொஸ்டின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 செக்ஷன்ஸாக பிரிச்சிருப்பாங்க. செக்ஷன் ஏ, செக்ஷன் பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து 2 செக்ஷனாக பிரிச்சிருப்பாங்க. செக்ஷன் ஏ பார்த்தீங்க அப்படின்னா வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் சொல்லுவாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு சாய்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. செக்ஷன் பி வந்து நியூமரிக்கல் வேல்யூ கொஸ்டின்ஸாக இருக்கும். அதாவது வந்து நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து அரைவ் பண்ணி அதோட ஆன்சர் வந்து நியூமரிக்கல் வேல்யூவாக கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி வந்து 2 செக்ஷன்ஸாக இருக்கும். செக்ஷன் ஏ இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் சொன்னாங்க இல்லைங்களா, அதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேத்ஸ்ல வந்து 20 கொஸ்டின் கேட்பாங்க, ஃபிசிக்ஸ்ல இருந்து 20 கொஸ்டின் கேட்பாங்க, கெமிஸ்ட்ரியில இருந்து 20 கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த மொத்தம் வந்து 60 கொஸ்டின். மேத்ஸ்ல 20, ஃபிசிக்ஸ்ல 20, கெமிஸ்ட்ரியில 20ன்னு சொல்லிட்டு 60 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இது எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செக்ஷன் அடுத்த செக்ஷன் பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேத்ஸில் வந்து 10 கொஸ்டின் இருக்குங்க, ஃபிசிக்ஸில் 10 கொஸ்டின் இருக்கும், கெமிஸ்ட்ரியில் 10 கொஸ்டின் இருக்கும். இந்த 10ல் 5 5 கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா வந்து போதுங்க. மேத்ஸில் வந்து 5 கொஸ்டின், ஃபிசிக்ஸில் 5 கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில் 5 கொஸ்டின். அதாவது நியூமரிக்கல் வேல்யூ ஃபில் பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதில் வந்து மேத்ஸுக்கு 10ல் 5 கொஸ்டின் அட்டன் பண்ணணும், ஃபிசிக்ஸில் 10ல் 5 கொஸ்டின் அட்டன் பண்ணணும், கெமிஸ்ட்ரியில் 10ல் 5 கொஸ்டின் அட்டன் பண்ணணும். ஸோ இதில் வந்து ஒரு 5 5 கொஸ்டின்ஸ் வீதம் 15 கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஸோ இதோட டோட்டல் மார்க்ஸ் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 300 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 300 மார்க் வந்து எப்படி அரைவ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரெக்டாக ஆன்சர் எழுதுனீங்க அப்படின்னா 4 மார்க் கிடைக்குங்க. ஒரு கேள்விக்கு வந்து 4 மார்க். வேற நீங்கள் வந்து தப்பான ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து 1 மார்க் வந்து மைனஸ் பண்ணுவாங்க, -1 மார்க். ஒருவேளை நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணல, எனக்கு தெரியல அதனால கொஸ்டின் அட்டன் பண்ணல அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா 0 மார்க்ஸ் தான். அதுக்கு வந்து எதுவும் நெகட்டிவ் மார்க்ஸ் உங்களுக்கு கிடையாது. அதனால எப்பயுமே வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம், இந்த JEE exam எழுதுறப்போ ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா தெரிந்தால் மட்டும் ஆன்சர் பண்ணுங்க, தெரியலன்னா ஆன்சர் பண்ணாதீங்க. ஏன்னா தெரியாத கொஸ்டின் நீங்க தப்பா ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா வந்து நெகட்டிவ் மார்க் 1 மார்க் போயிடும். சரியா இருந்தா 4 மார்க் கிடைக்கும், தப்பா இருந்தால் 1 மார்க் நெகட்டிவ்க்கு போயிடுங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேத்ஸ்ல நம்ம வந்து மல்டிபிள் சைஸ் கொஸ்டின் வந்து 20 கொஸ்டின் அட்டன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த நியூமரிக்கல் வேல்யூல 10 கொஸ்டினுக்கு 5 கொஸ்டின் அட்டன் பண்ணிருப்போம். அப்போ 20 + 5 25. ஸோ 25 × 4 100 மார்க்குங்க. அப்புறம் பிசிக்ஸ்ல அதே மாதிரி 20 மல்டிபிள் சைஸ் கொஸ்டின் அட்டன் பண்ணிருப்பீங்க, 5 நியூமரிக்கல் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிருப்பீங்க, 25 × 4 100 மார்க். கெமிஸ்ட்ரியில 20 மல்டிபிள் சைஸ் அட்டன் பண்ணிருப்பீங்க, 5 நியூமரிக்கல் கொஸ்டின் அட்டன் பண்ணிருப்பீங்க, 25 கொஸ்டின் 4 மார்க் 100 மார்க். ஸோ மொத்தம் வந்து 300 மார்க்குக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதோட லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 லாங்குவேஜஸ்ல வந்து நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து எழுதலாங்க. அசாமி, பெங்காலி, கன்னடா, மலையாளம், மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு, உருது, ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் குஜராத்தி. இந்த மாதிரி வந்து 13 லாங்குவேஜஸ்ல வந்து நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியும். ஸோ இது ஒரு பெரிய வாய்ப்பு. தமிழ்லையும் நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் JEE main exam வந்து எழுத முடியுங்க. ஸோ அடுத்து பேப்பர் 2 சொன்னோம் இல்லைங்களா, அதாவது பிஇ பிடெக் அப்ளை பண்ணோம் அப்படின்னா வந்து பேப்பர் 1 எழுதணும். பிஆருக்கு பி பிளானுக்கு வந்து பேப்பர் 2 எழுதணுங்க. பேப்பர் 2 வந்து ரெண்டாக பிரிச்சுருக்காங்க. பேப்பர் 2A, paper 2Bன்னு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பேப்பர் 2A அப்படிங்கிறது வந்து பிஆர்க் எக்ஸாமுக்கான பேட்டர்னுங்க. பேப்பர் 2B அப்படிங்கிறது வந்து பி பிளானிங்குள்ள பேட்டர்னுங்க. ஸோ பிஆர்க்கு வந்து எழுதணும் அப்படின்னா பேப்பர் 2A வந்து எழுதணும். இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து எக்ஸாம் போர்டு வந்து ஆன்லைன் தான். இது வந்து ஆன்லைனில் வந்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ஆப்டிடியூட் வந்து ஆன்லைனில் இருக்கும். டிராயிங் டெஸ்ட் வந்து ஆஃப்லைனில் இருக்குங்க. பிஆருக்கு வந்து டிராயிங் டெஸ்ட் வந்து மஸ்ட்டு. ஸோ அது வந்து ஆஃப்லைனில் இருக்கும். ஸோ இதில் எப்படி எத்தனை செக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் 3 செக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து டிராயிங்கு, இன்னொன்று வந்து மேத்தமெட்டிக்ஸு, மூணாவது செக்ஷன் வந்து ஆப்டிடியூடுங்க. மொத்தம் டியூரேஷன் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 3 ஹவர்ஸ். ஸோ இதில் வந்து எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேத்தமெட்டிக்ஸில் வந்து பார்ட் 1 வந்து 20 மல்டிபிள் சைஸ் கொஸ்டின் இருக்குங்க, 10 நியூமரிக்கல் வேல்யூ கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆப்டிடியூட் டெஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து 50 கொஸ்டின், அதான் பார்ட் 2, மொத்தம் வந்து 50 கொஸ்டின்ஸ் இருக்குங்க. அடுத்த டிராயிங் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 82 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ண வேண்டியிருக்கும். இதில் வந்து டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேத்தமெட்டிக்ஸ்லையும் ஆப்டிடியூட்லையும் வந்து மல்டிபிள் சைஸ் கொஸ்டின்ஸ் தான் வரும். வேற டிராயிங்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களோட டிராயிங் ஸ்கில்ஸ், ஸ்கெச்சிங் ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்ணுற மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க.
ஸோ இதுக்கான மொத்த மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 400 மார்க்குங்க. அதாவது வந்து டிராயிங் செக்ஷனுக்கு மட்டும் வந்து 100 மார்க்ஸ் கிடைக்கும், மற்றதுக்கு வந்து 300 மார்க், மொத்தம் வந்து 400 மார்க் வந்து கிடைக்கும். இதுக்கும் வந்து என்னென்ன லாங்குவேஜஸ்ல வந்து கொஸ்டின் பேப்பர் இருக்கும் பார்த்தீங்கன்னா 13 லாங்குவேஜஸ்ல வந்து கொஸ்டின் பேப்பர் இருக்குங்க. அசாமி, பெங்காலி, கன்னடா, மலையாளம், மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு, உருது, ஹிந்தி, இங்கிலீஷ், குஜராத்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து 13 லாங்குவேஜில் வந்து நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து எழுதலாங்க. அடுத்து வந்து பேப்பர் இதுக்கு வந்து எப்படி மார்க் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 82 கொஸ்டின் சொன்னோம் இல்லைங்களா, இதுலையும் வந்து அதே தாங்க. கரெக்ட் ஆன்சராக இருந்துச்சுன்னா 4 மார்க் கிடைக்குங்க. இன்கரெக்ட் ஆன்சராக இருந்தால் 1 மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. கொஸ்டின் அட்டன் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு எந்த நெகட்டிவ் மார்க்ஸும் கிடையாது, 0 மார்க்ஸ் தாங்க. ஸோ இதோட மார்க் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேத்ஸில் வந்து நீங்கள் வந்து 25 கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. அப்போ 25 × 4 100 மார்க்குங்க. ஆப்டிடியூட் டெஸ்ட்ல வந்து 50 கொஸ்டின் அட்டன் பண்ணிருப்பீங்க, 50 × 4 200 மார்க்குங்க. அதுக்கப்புறம் வந்து டிராயிங்க்கு வந்து 2 கொஸ்டின் அட்டன் பண்ணிருப்பீங்க, 2 × 50 100 மார்க், மொத்தம் வந்து 400 மார்க் அப்படிங்கிறது நினைவில் வச்சுக்கோங்க. அடுத்து பேப்பர் 2B அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பி பிளானிங்கான எக்ஸாம் பேட்டர்னுங்க. பி பிளானிங்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து ஆன்லைன் எக்ஸாம் தான், ஃபுல்லாக வந்து ஆன்லைன் எக்ஸாம் தான் இருக்கும். இதில் வந்து 3 டாபிக்ஸ் இருக்குங்க. மேத்தமெட்டிக்ஸு, ஆப்டிடியூடு, அப்புறம் வந்து பிளானிங் பேஸ்டு கொஸ்டின்ஸ்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். ஸோ மொத்தம் வந்து 3 டாபிக்ஸ். இதோட எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ஹவர்ஸ். இதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேத்ஸில் வந்து 20 கொஸ்டின்ஸ் இருக்குங்க, மல்டிபிள் சைஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். 10 நியூமரிக்கல் வேல்யூ கொஸ்டின்ஸ் வந்து இருக்குங்க. ஆப்டிடியூட்ல வந்து மொத்தம் 50 கொஸ்டின்ஸ் இருக்கும். பிளானிங் பேஸ்டு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 25 கொஸ்டின்ஸ் இருக்குங்க. ஸோ மொத்தம் வந்து 105 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த மேத்தமெட்டிக்ஸ், ஆப்டிடியூடு, பிளானிங் பேஸ்டு எல்லாமே வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸாக தான் இருக்கும். 400 மார்க்கு இருக்கும். இதுலேயும் வந்து மார்க்கிங் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆன்சருக்கு வந்து 4 மார்க்கு, தப்பா இருந்தது அப்படின்னா 1 மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. நீங்க அன்அட்டம்ப்டட் கொஸ்டினாக இருந்துச்சு அப்படின்னா 0 மார்க் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ எப்படி எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படின்னா மேத்ஸ்ல வந்து 25 கொஸ்டின்ங்க. அதாவது வந்து 20 கொஸ்டின் வந்து கம்பல்சரி கொஸ்டின்ஸ் நீங்க அட்டன் பண்ணிருப்பீங்க. அதே மாதிரி இந்த 10 நியூமரிக்கல் வேல்யூ கொஸ்டின்ஸ்ல ஏதாவது 5 எழுதுனா போதும் இல்லைங்களா. ஸோ 20 + 5 25. ஸோ 25 × 4 100 மார்க் கிடைக்குங்க. ஆப்டிடியூட் டெஸ்ட் 50 கொஸ்டின் 4 மார்க் 200 மார்க் கிடைக்குங்க. பிளானிங் பேஸ்டு கொஸ்டின் வந்து 25 கொஸ்டின் 4 மார்க் 100 மார்க் கிடைக்குங்க. ஸோ மொத்தம் வந்து இது எல்லாத்தையும் சேர்ந்தீங்க அப்படின்னா 400 மார்க் கிடைக்கும். இதுவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 13 லாங்குவேஜஸ்ல இதுக்குமே வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து பொதுவான எக்ஸாம் பேட்டர்ன். JEE மெயினோட எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேப்பர் 1, பேப்பர் 2A, paper 2Bன்னு பிரிச்சிருப்பாங்க. பேப்பர் 1 வந்து BE BTech படிக்கிறதுக்கான அந்த பேப்பர் எழுதணும். பேப்பர் 2A வந்து நீங்கள் வந்து பிஆர் படிக்கிறதுக்கு, பேப்பர் 2B வந்து பி பிளானிங் படிக்கிறதுக்கு. ஸோ ஒவ்வொன்றுக்கும் வேற வேற சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இப்படி தாங்க இருக்கும். ஸோ இப்போ இந்த லாஸ்ட் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸை வச்சு, லாஸ்ட் இயர்ஸில் வந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வச்சு இந்த வருஷம் வந்து இதுதான் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டாபிக்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் வந்து நான் உங்களுக்காக தரேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்து முக்கியமான டாபிக்ஸ் எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸ், அப்புறம் வந்து circles and family of circles, sequence and series, அப்புறம் ப்ராபபிலிட்டி, வெக்டார்ஸு, அடுத்து வந்து quadratic equations and expressions, complex numbers, அப்புறம் matrices, parabola, hyperbola in coordinate geometry, அப்புறம் ஃபங்க்ஷன்ஸ், அப்புறம் லிமிட்ஸ், அப்புறம் கண்டினியூட்டி அண்ட் டிஃபரன்ஷியபிலிட்டி, அப்புறம் application of derivatives, definite integral in calculus. இது எல்லாமே வந்து மேத்தமெட்டிக்ஸில் முக்கியமான கொஸ்டின்ஸுங்க, முக்கியமான டாபிக்ஸ். இதில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இதுக்கு முந்தி நடந்த எக்ஸாம்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த டாபிக்ஸை வந்து சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து current, electricity and heat transfer, அதுக்கப்புறம் dimensional analysis, gravitation and electrostatistics, geometrical optics, waves and sounds, thermodynamics, then kinetic theory of gases and rotational dynamics, electromagnetic induction. இதெல்லாம் வந்து முக்கியமான டாபிக்ஸ் சொல்லலாம் ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும். கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியில் வந்து mole concept and the concept of equivalence, redox reactions, electrochemistry, thermodynamics and chemical equilibrium. இது எல்லாமே வந்து ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து கார்போனைல் காம்பவுண்ட்ஸ் அண்ட் டெரிவேட்டிவ்ஸ், அது ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்ங்க. இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து coordination chemistry, chemical bonding and qualitative analysis, இது எல்லாமே வந்து கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து முக்கியமான டாபிக்ஸ்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து முக்கியமான டாபிக்ஸ், நீங்கள் ஓவராலாக படிக்கணும். பட் இந்த டாபிக்ஸ்ல வந்து கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி அதிகமாக கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த டாபிக்ஸை நான் வந்து சொல்கிறேன். ஸோ இது குறித்து இன்னும் நிறைய விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து jeemain.nta.ac.in நம்ம கீழே ஸ்க்ராலிங் போகுது பார்த்தீங்களா, இந்த வெப்சைட்ல நீங்கள் போய் பார்க்கலாம். இதில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் இதில் தான் நீங்கள் போய் அப்ளை பண்ணணுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, JEE பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு ஸ்டேஜஸ் தான் நடக்கும். JEE main நடக்கும், அதுக்கப்புறம் அதில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா வந்து JEE அட்வான்ஸ்டுக்கு போகலாம். ஸோ இந்த JEE மெயினில் எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. இதில் வந்து பாஸ் மார்க்கு ஃபெயில் மார்க்லாம் கிடையாதுங்க. ஆல் இந்தியா ரேங்கிங்கை பொறுத்து தான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க. அதாவது வந்து ஹையஸ்ட் மார்க் எடுத்துக்குவாங்க, அதில் வந்து ஒரு ஸ்டேஜ் குறைச்சிட்டே வருவாங்க, ஒரு கட் ஆஃப் மார்க் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸாம்ஸ்க்கு வந்து போக முடியுங்க. JEE அடுத்த அட்வான்ஸ்டு எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு போக முடியுங்க. ஸோ JEE அட்வான்ஸ்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இருக்கு, அதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அது குறித்த டீட்டெயில்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். JEE advanced exam வந்து எப்படி இருக்கும், அதில் என்னென்ன டாபிக்ஸ் இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் இருக்கும், அது எல்லாத்தையும் வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா இதை உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.